என்ன அதான் லவ் ஸ்டோரியே ரொம்ப அழகா என்ன செய் மச்சான்னு ஒரு படம் எடுத்தேன். அதுல வந்து பேசாதப்பா, அப்பவும் ரேவதி பேசுவா, இன்னும் இந்த விஷயத்துல மூச்சே விடக்கூடாதுன்னா செத்துட்டான். அது கதையா வச்சதுக்கு காரணம் vasantha maligai. நீயே அப்படி நீ அப்படி கேட்டுக்கூடாதுங்கிறது எவ்வளவு ஒரு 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 சின்ன அதுக்குள்ளார ஒரு ஜீவன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அதை படமா எடுத்து sivaji ganesan நடிப்பாருங்கிறதெல்லாம் விடுங்க, அவர் எப்படி கொடுத்தாலும் நடிப்பாரு. அது வில்லனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எந்த எல்லாத்தையுமே ஒரு ஒரு sivaji ganesan ஒரு அற்புதமான நடிகர். எப்படின்னா, மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம், அதுல ஜெயலலிதாவுக்கு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைத்த முகம் போன்னு சுமதியன் சுந்தரியில வர்றாரு. எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம்னு வர்றாரு. காதல் மலர் கூட்டம் ஒன்றுன்னு வர்றாரு தெய்வ மகள்ல. அப்படி வந்து ஒரு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூடயே ஒரு ஹீரோவா நடிக்கிறது, அந்த பொண்ணை போய் ஹீரோனியா போட்டு நடிக்கிற தைரியம் இருந்தா, நம்ம டைரக்டருக்கு தைரியம் இருக்குது, ப்ரொடியூசருக்கு தைரியம் இருக்கிறோம்ல, அதை விட நடிகருக்கே ஒரு தைரியம் இருக்குதுன்னா அது sivaji ganesan தான். அது அப்பாவோ பையனோ, எத்தனை வில்லன், 17 படம் வில்லனா நடிச்சிருக்காருங்க sivaji ganesan. பெண்ணின் பெருமை, கள்வனின் காதலி, அந்த நாள், நானே ராஜா, இப்படி லைனா சொல்லிட்டே போலாம். அத்தனை படங்களையும் அவர் வில்லனா நடிச்ச. அப்போ வில்லனோ கதாநாயகனோ அப்பாவோ வேற வேற. ஞான ஒளினா அது வேற அப்பா, தெய்வ மகன்னா அது வேற அப்பா, உயர்ந்த மனிதன்னா அது வேற அப்பா, பெண்ணின் பெருமைன்னு அது வேற அப்பா. அப்படி அப்பாவோ நாயகனோ வில்லனோ எதுவா இருந்தாலும் நடிப்புன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் sivaji ganesan மட்டும். அவர்கிட்ட மட்டும்தான் அந்த நடிப்பு இருந்தது. அதுல எங்களை நாங்க சின்ன வயசா இருக்கும்போது, ஒரு 15 வயசு 16 வயசுல இருக்கும்போது இந்த vasantha maligai படம் பார்த்தா அப்ப இளைஞர்கிட்ட நான் எடுத்த பயணங்கள் முடிவதில்லை எப்படி ஒரு இளைஞர்கள்கிட்ட போய் சேர்ந்ததோ, அன்னைக்கு இந்தியா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்கிட்டையும், அது எம்ஜிஆர் ரசிகனோ sivaji ரசிகனோ எந்த ரசிகனா இருந்தாலும் அந்த vasantha maligai கொண்டு போய் சேர்த்துச்சு. அதை பார்த்து ரசித்தோம். அது மறுபடியும் ரிலீஸ் ஆகும்போது இவங்கெல்லாம் படுற சந்தோஷத்தை விட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன அவருக்கு இருந்த தைரியம் எனக்கு வந்து நான் வாங்கி அதை ரிலீஸ் பண்ண முடியலையேங்கிறது ஒரு ரைட் இருக்க முடியல, எனக்கு அது தோணலை. பண்ணியிருக்காரு, சந்தோஷம். நல்லா இருக்கும், நல்லா இருக்குன்னு சந்தேகமெல்லாம் பட வேண்டியதில்லை, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.